SRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 9ஆம் வகுப்பு இயல் 3 மார்கழி பெருவிழா அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த கவிதை பேழையில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பாவையும் திருவெம்பாவையும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க இந்த பாடத்தில் கவிதை பேழையாக. திருப்பாவை வந்து 30 பாடல்கள் இருக்குது திருப்பாவையில். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். திருமாலை நாராயணமூர்த்தியை முழு முதற் கடவுளாக கொண்ட வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து திருப்பாவை எழுதுனது வந்து ஆண்டாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 7வது பாடல் திருப்பாவையில் வந்து 30 பாடல்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதில் 7வது பாடல் தான் உங்களுக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். சரிங்களா? கீஸ் கீஸ் என்று எங்கும் ஆனை சத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவும் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் எழுதின இந்த திருப்பாவை கொடுத்துருக்காங்க. இதற்கான விளக்கம் உங்களுக்கு பாடப்பகுதியில் பின்பக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கீஸ் கீஸ் என்று ஆணை சத்தன் குருவி, ஆணை சத்தன் குருவி அப்படின்னா கருப்பு குருவி, கருங்குருவி அப்படின்னு சொல்கிறாங்க. பலவும் ஒலிக்கும் பேரொலி உன் காதில் விழவில்லையோ. அந்த கருப்பு குருவி, கருங்குருவி ஒலி எழுப்புது இல்லையா, கீசு கீஸ் கீசுன்னு ஒலி எழுப்புதான். அந்த ஒலி எழுப்புற சத்தம் கூட உனக்கு கேட்கவில்லையோ, நீ இன்னும் உறங்குகின்றாயே அறிவிலி பெண்ணே, பேய் பெண்ணே அப்படின்னு சொல்றது. இப்போ நம்ம செல்லமாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள கூட நம்ம சொல்வோம் இல்லை, பேயே நாய் அப்படி அதில் அந்த மாதிரிலாம் திட்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவிலி பெண்ணே இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, அந்த சத்தம் கூட உனக்கு காதில் விழலையா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி. மனமுள்ள கூந்தலுடைய ஆட்சியார் கழுத்தில் அணிந்துள்ள வடமும் பொற்சரம் ஐம்படை தாலியும். அதாவது இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவும் கேட்டிலையோ. அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடம் மாதிரி தங்கச்சங்கிலி போட்டிருப்பாங்களா. வடம் அப்படின்னா கயிறு மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி போடுறதுக்கு தான் வடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வடம் மாதிரியான தங்கச்சங்கிலி போட்டுட்டு அதில் வந்து எந்த மாதிரி ஐம்படைத்தாலி, ஐம்படைத்தாலி அப்படின்னா வந்து சங்கு சக்கரம் வேல் சாரி, will, அம்பு, தண்டு. ஐம்படை தாலி அப்படிங்கிறது வந்து சங்கு, சக்கரம், வில், அம்பு, தண்டு. தண்டுங்கிறது மரத்தண்டு அப்படின்னு குறிக்குது. இந்த அதை பொறிக்கப்பட்ட ஐம்படை தாலியை வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து சிறப்பான ஒரு விஷயம். ஐம்படை தாலியும் கலகலவென ஒலி எழுப்பிட அவர்கள் மத்தினால் தயிர் கடைய கடைய கை அசைந்திடுகையில், அப்படி தயிர் கடையிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பானையில் வச்சுட்டு ஒரு பெரிய மத்தை போட்டு இப்படி கடைவாங்க அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த கடையும் போது கையில் இருக்கிற வலை ஓசை, தயிர் மத்து உருளுது இல்லையா, அந்த தயிருக்குள்ள அந்த உருளக்கூடிய ஓசை, இதெல்லாம் உன் காதுல விழலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐம்படை தாலியும் கலகலவென ஒலி எழுப்பிட அவர்கள் மத்தினால் தயிர் கடைய கை அசைந்திடுகையில் எழுகின்ற ஒலியும் உனக்கு கேட்கவில்லையோ? அவ்வளவு ஆழ்ந்த உறக்கமா, இல்ல நடிப்பா? தூங்குற மாதிரி நீ நடிச்சுக்கிட்டு இருக்கியா? இளம் பெண்களின் கூட்டத்திற்கே தலைவி நீ. எல்லா பெண்கள், அதாவது இளம் பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, இளம் பெண்கள் கூட்டத்திற்கே நீ தலைவி நீ. உறங்கலாமா? இப்படி நீ தூங்கலாமா? நாராயணன் மும்மூர்த்திகளின் தலைவன் கேசவன் என்ற அக்கண்ணனை எல்லோரும் பாடிடும் ஒலி கேட்கவில்லையா? எல்லாரும் மும்மூர்த்திகள் நாராயணமூர்த்திய தலைவா கேசவா அப்படின்னு சொல்றாங்களே, உனக்கு அது கூட உன் காதுல விழலையா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, கீஸ் கீஸ் என்ற கருங்குருவி ஒலி எழுப்புறது உனக்கு காதுல விழலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அந்த ஐம்படை தாலியும் அந்த தங்க கழுத்தில் அணிந்துள்ள வடமும் அப்புறம் அந்த தயிர் கடையிற மத்தோட சத்தமும் உனக்கு காதுல விழலையா, ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவா கேசவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாடுறாங்களே, அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்று அக்கண்ணனை எல்லோரும் பாடிடும் ஒலி கூடவா உன் காதில் விழவில்லை? கண்ணன் நினைவில் உணர்வற்று உலகை மறந்து கிடக்கின்றாயோ? இல்லைன்னா கண்ணனை நினைச்சிட்டே நீ படுத்துட்டு இருக்கியோ? ஒளி படைத்த கண்ணழகி, கண் வந்து ஒளி பிரகாசமா இருக்குதாம். ஒளி படைத்த பிரகாசமா இருக்கிற கண்ணழகி, எழுந்திரு, கதவை திற, நீராடச் செல்வோம், பாவை நோன்பு எடுப்போம் வாடி என ஒரு பெண் அழைக்கின்றாள். இது வந்து மார்கழி மாதத்தில் நாராயணமூர்த்திக்காக நம்ம பாடக்கூடிய பாடல் இல்லையா, அந்த பாடல்ல தான் இதை சொல்லியிருக்காங்க. எழுந்திருச்சு வா, நம்ம நாராயணமூர்த்தி தலைவன் கேசவனை நம்ம பாடலாம், எழுந்திருச்சு வா, கதவை திற, நோன்பு எடுப்போம் அப்படின்னு சொல்றதை தான் மிக அழகாக இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. கீஸ் கீஸ் என்று எங்கும் ஆனை சத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. பேச்சரவம்னா பேச்சு சத்தம், பேச்சரவம் சத்தம் கேட்கலையோ. பேய் பெண்ணே அப்படின்னா இங்க அறிவீலி பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரறவும் கேட்டிலையோ. அதாவது காசும் பிறப்பும் சொன்னாலே அந்த தாலி வடம் தங்கச் சங்கிலி பெருசா போட்டுட்டு அந்த ஐம்படை தாலியும் அப்புறம் அந்த தயிர் கடையிற மத்தோட சத்தமும் உனக்கு அது கூட கேட்கலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த நாராயணமூர்த்தி பாடுற சத்தம் கூட உனக்கு கேட்கலையோ. தேசமுடையாய் திருவேலோர் எம்பாவாய், கதவை திற அப்படின்னு சொல்றது தான் இங்க முடிச்சிருக்காங்க. இந்த பாடலை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மார்கழி பெருவிழா அப்படின்னு சொல்லி அந்த தலைப்புல வந்து மார்கழி மாசம் திருப்பாவை 7வது பாடலை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே இது வந்து நாராயணமூர்த்திக்காக பாடக்கூடிய ஒரு பாடல், சரிங்களா? அடுத்தது சிவபெருமானுக்காக பாடக்கூடிய பாடல் தான் வந்து திருவெம்பாவை. இது எழுதுறது மாணிக்க வாசகர், திருப்பாவை எழுதுனது ஆண்டாள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பாடணும் இல்லையா, கீஸ் கீஸ் என்று ஆனை சத்தன் குருவி, அது வந்து திருப்பாவை, அது வந்து ஆண்டாள் எழுதுனது. இது திருவெம்பாவை வந்து மாணிக்க வாசகர் எழுதுனது. இதில் அவர் என்ன எழுதியிருக்காருன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த விஷயத்துக்கு போகாம இந்த தோழிகள் மூலமாக எழுப்புறது, அந்த மார்கழி மாதத்துல எழுப்புறதுக்காக இந்த பாடல்களை கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? இப்போ இதை பார்க்கலாம் வாங்க. திருவெம்பாவை, இதுல திருவெம்பாவையில எத்தனாவது பாடல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க நீங்க பார்த்தீங்கன்னா 4வது பாடல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க திருவெம்பாவையில. ஒன்னித்தில நகையாயினும் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளிமொழியாரெல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுல் சொல்லுக்கோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னெனக்கு நின்றுருக யாமாட்டோ நீயே வந்தெண்ணி குறை துயில் ஏலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்லி இது திருவெம்பாவையில் வந்து 4வது பாடலாக உங்களுக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க கவிதை பேழையில், சரிங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பாடி வரும் பாவையருள் ஒருத்தி ஒளிமிக்க முத்து போன்று பல் தெரிய சிரிக்கும் தோழி. அதாவது தூங்கிட்டு இருக்கா இல்லையா அவளோட தோழி, அவளை எழுப்புறதுக்காக எல்லாரும் கூட்டமா போய் நின்றுட்டு அவளை எழுப்புறாங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி எழுப்புறாங்க, அதுக்கு அவ என்ன பதில் சொல்றா அப்படிங்கிறது தான் இங்கே இந்த பாடல்ல கொடுத்துருக்காங்க. ஒன்னித்திலநகையாயினும் புலர்ந்தின்றோ, ஒன்னித்திலநகையாயினும் பாடி வரும், அதாவது ஒளிமிக்க முத்து, நித்திலம் அப்படி ஒன்னி நித்தில அப்படி சேர்த்து இங்க கொடுத்துருக்காங்க. ஒன்னித்தில நகையாயினும் அப்படின்னா ஒளி வீசக்கூடிய முத்து, முத்து போல் பற்களை உடைய பற்கள் தெரியும் சிரிக்கும் தோழியே அப்படின்னு சொல்லி, உனக்கு இன்னும் பொழுது விடியவில்லையோ என்கிறாள் உறங்கிக் கொண்டிருந்த முத்து பல்லழகி சொல்லி அப்படி கொஞ்சிட்டு அப்படி எழுப்புறாங்க, அவளை தூங்குறவளை எழுப்புறாங்க. அதுக்கு அவ உள்ள இருந்து என்ன பதில் சொல்றா அப்படின்னு சொல்லி பாருங்க. அழகிய கிளிமொழி பேசும் பாவையர் எல்லோரும் வந்திருக்கின்றனாரா? எல்லாம் அழகிய கிளிமொழி, எல்லாரும் அழகா கிளி மாதிரி பேசக்கூடிய நீங்க எல்லாரும் வந்துட்டீங்களா? வந்துட்டீங்கன்னா சொல்லுங்க நான் வரேன் அப்படின்ற மாதிரியான உள்ள இருந்து படுத்துக்கிட்டே பதில் சொல்றா. நீங்க எல்லாம் ரெடியா இருக்கீங்களா, நான் வரேன் அப்படின்ற மாதிரி அந்த பதில். அதுக்கு அடுத்த தோழி என்ன சொல்றான்னு பாருங்க. எழுப்பியவருள் மற்றொருத்தி, உன் கேள்விக்கு வந்துள்ளவரை எண்ணி பார்த்தல்லவோ விடை கூற வேண்டும் என்கிறாள். மூன்றாவது பெண், அப்படி செய்யாதே தோழி, அதுவரையில் கண்ணை மூடி உறங்க பார்க்கிறாயா? நீ இப்படி சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்கிறியே, அப்போ எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு நீ வந்து சொல்றல்ல, நீ வந்து எண்ணி பாரு, அதுக்குள்ள நீ தூங்கிடலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. நாங்க எங்கெல்லாம் வந்துட்டோம், நாங்க எல்லாருமே வந்துட்டோம், நானா அதுக்குள்ள தூங்கிடலான்னு பாக்குறியா, தூங்கி எழுந்திருக்கலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி சொல்றா. அதை தான் இங்க சொல்றாங்க பாருங்க. உன் கேள்விக்கு வந்துள்ளவரை எண்ணி பார்த்தல்லவோ விடை கூற வேண்டும். நாங்க எண்ணி பார்க்கறதுக்குள்ள நீ அதுக்குள்ள ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிடலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்றா. மூன்றாவது பெண், அப்படி செய்யாதே தோழி, அதுவரையில் கண்ணை மூடி உறங்க பார்க்கிறாயோ, நம் மார்கழி நோன்பு நேரத்தை வீணாக கழித்து விடாதே என்கிறாள். நான்காவதாக ஒருத்தி, இப்ப நாலாவதா ஒருத்தி சொல்றா. விண்ணவருக்கு ஒப்பற்ற அமிழ்தாக உள்ளவனை, நான்மறைகள் போற்றும் உயர்ந்தவனை. விண்ணவருக்கு, விண்ணவர்னா விண்ணகர், அதாவது சிவபெருமான அப்படி உயர்த்தி சொல்றாங்க. விண்ணகருக்கு ஒப்பற்ற அமிழ்தாக உள்ளவனை, அமிழ்து, அமிழ்துன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அமுது அமிழ்து, அந்த அமிழ்தாக உள்ளவனை நான்மறைகள் போற்றும், நான்மறைகள்னா வேதம், வேதத்திற்கு பொருளாக உள்ளவனை அப்படின்னு சொல்றது. நான்மறைகள் போற்றும் உயர்ந்தவனை, அடியவர் கண்ணுக்கு இனியவனை, நம்மளோட அடியவர்கள் அவர்களை உண்மையாக தொழுபவர்கள் இருக்கிறவர்களுக்கு இனியவராக தெரியக்கூடியவரை, போற்றி புகழ்ந்து பாடி மனம் குழைந்து நெகிழ்ந்து உருகிடவா என்கிறாள். அதாவது நம்ம அவனை புகழ்ந்து பாடலாவா, நம்ம சிவபெருமான நெஞ்சுருக நெஞ்சுருக பாடி குழைந்து பாடிடலாம் வா. அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க. இனியவனை போற்றி புகழ்ந்து பாடி மனம் குழைந்து நெகிழ்ந்து உருகிட வா. அதாவது நம்ம அந்த மாதிரி உருகி பாடலாம் இந்த மார்கழி மாதத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு உறங்கியிருப்பவள் இன்னும் உறங்கச் செல்கிறாள். அதை சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் தூங்குறாளாம். அதை பார்த்தவள், நாங்கள் வந்திருப்பவர்களை எல்லாம் எண்ணி பார்த்து காலத்தை வீணாக்கிட மாட்டோம். நாங்க வந்து எண்ணி ஒரு ஒருத்தரா நாங்க இத்தனை பேர் வந்திருக்கிறோம்னு சொல்லி நேரத்தை நாங்க வீணடிக்க விரும்பவில்லை. நீ என்ன செய்யறன்னா நீயே வந்து எண்ணிப்பார் நாங்க எத்தனை பேர் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி குறைவாக இருந்தால் நீ மறுபடியும் அவர்கள் வரும் வரை காத்திருந்துட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போலாம், நீ அது வரைக்கும் நீ போய் தூங்கி எழுந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க பார். நீயே வெளியில் வந்து எண்ணி பார்த்துக்கொள், எண்ணிக்கை குறைந்தால் அவர்கள் வரும் வரை நீ போய் உறங்கலாம். பாவாய் தோழி, எது செய்யத்தக்கது என்று நீயே முடிவு செய்து கொள் என்று முடிக்கின்றாள். சரிங்களா? அதாவது இந்த திருப்பாவையும் சரி திருவெம்பாவையும் சரி, இது மார்கழி மாதத்திற்கு இறைவனை பாடக்கூடிய உகந்த மாதமாக இருப்பதனால் திருப்பாவை வந்து நாராயணமூர்த்திக்காக பாடுறாங்க, திருவெம்பாவை வந்து சிவபெருமானுக்காக பாடுறாங்க. சரிங்களா? இதுலேயும் திருவெம்பாவையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தோழிகள் வந்து எப்படி எழுப்புறாங்க அவங்களோட தோழிய, தூங்காத எழுந்துரு நம்ம பாடலாம். ஒருத்தி வந்து முத்து பல்லழகி அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒளி வீச முத்து பல்லழகி அப்படின்னு சொல்லி எழுப்புறா. அதுக்கு அவ கிளிமொழி வண்ண கிளிமொழியா பேசுறீங்க நீங்க, நீங்க எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு உள்ள இருந்து பதில் வருது தூங்கிட்டு இருக்கவங்க கிட்ட இருந்து. அப்போ மூணாவது ஒருத்தி சொல்றா, நாங்க எல்லாரும் எண்ணி எத்தனை பேர் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே நீ ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிடலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்றா. நாலாவது ஒருத்தி என்ன சொல்றான்னா, நாம வந்து இறைவனை நெஞ்சுருக பாடி அந்த சிவபெருமானை நெஞ்சுருக பாடி குழைந்து பாடிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுதான் குழைந்து நெகிழ்ந்து உருகிடலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. அப்புறம் லாஸ்டா என்ன சொல்றாங்க, இதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல நீயே எண்ணி வந்து நீயே எண்ணி பார்த்து காலத்தை வீணாக்கிட மாட்டாய், நீயே வெளியில் வந்து எண்ணி பார்த்துக்கொள், எண்ணிக்கை குறைந்தால் அவர்கள் வரும் வரை நீ போய் உறங்கலாம், பாவாய் தோழி, எது செய்யத்தக்கது என்று நீயே முடிவு செய்து கொள் என்று முடிச்சிருக்காங்க இந்த பாடல். இது வந்து மார்கழி பெருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாவையும் திருவெம்பாவையும் அனைத்து மாணவ மாணவிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கவிதை பேழையாக உங்களுக்கு 9ஆம் வகுப்பில் மிக அருமையாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.